அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். புதுவை செய்திகளை உங்களுக்காக வாசித்தளிப்பவர் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அவரது உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சங்கத்தமிழ் இலக்கியப் பூங்கா, ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையம், உலகத் தமிழர் ஒன்றியம், நூல்வயல் பதிப்பகம் இணைந்து பாவேந்தர் பாரதிதாசன் விழா கவியரங்கம், நூல்கள் வெளியீடு, விருதுகள், சான்றிதழ் வழங்கி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்தியது. இந்நிகழ்வினை மிகச்சிறப்பாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாமணி சங்கத்தமிழ் காவலர் திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியானது முதலில் காலை ஒன்பது முப்பது மணியளவில் புதுவை தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களுக்கு புதுச்சேரியின் பொறுப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கும் கவிஞர் புதுவை புவனா அவர்கள் மிகச்சிறப்பாக வரவேற்புரை நல்கினார். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கவிஞர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் பாடல்களை பாடினார்கள். கவிஞர் வேல்விழி சிவக்கொழுந்து, கவிஞர் விசாலாட்சி, கவிஞர் கன்னித்தமிழ்தாசன், கவிஞர் புதுவை புவனா, கவிஞர் து பவானி ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடல்களை பாடினார்கள். பின் கவியரங்கம் காலையில் மூன்று அமர்வுகளாகவும் மதியம் இரண்டு அமர்வுகளாகவும் ஆக ஐந்து அமர்வுகளாக மிகச்சிறப்பாக நடைபெற்றது. முதல் அமர்வு தலைமை கவிஞர் புதுவை பிரபா அவர்களைத் தொடர்ந்து முன்னிலை வகித்தவர் கவிஞர் வே விசாலாட்சி. இவர்களைத் தொடர்ந்து கவிஞர் கௌசல்யா, கவிஞர் ஈஸ்வரி, கவிஞர் சஞ்சனா, கவிஞர் மதன், கவிஞர் வெற்றிவேலன் என ஏழு கவிஞர்கள் கவிதை வாசித்தார்கள். இரண்டாம் அமர்வு கவிஞர் து பவானி ஆசிரியர் அவர்களால் தலைமையேற்று நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து முன்னிலை வகித்தவர் கவிஞர் வாசுகி பொன்னரசு ஆவார்கள். இதில் கவிஞர் கலைவரதன், வீரமங்கை வேலுநாச்சியார் இலக்கிய சமூக பேரவை புதுச்சேரி கலந்து கொண்டார். இவர்களைத் தொடர்ந்து கவிஞர் த தமிழ் பூங்குன்றன் மஸ்கட் அவர்களும், கவிஞர் சி பிரமிளா மேரி புதுச்சேரியும், பொய் கவிஞர் பொய்யாதி ஏகாம்பரம் அவர்களும், கவிஞர் வேல்விழி சிவக்கொழுந்து அவர்களும், கவிஞர் பாரதி மோகன் அவர்களும், படைப்பாளி பைரவி அவர்களும் கலந்து கொண்டனர். திரு தமிழ் மாமணி நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் கவியரங்கத்தை சிறப்பித்தார். இரண்டு அமர்வுகளுக்கு பிறகு தேநீர் வழங்கப்பட்டது. மூன்றாவது அமர்வு கவித்தென்றல் சே கலைவாணி அவர்கள் மேட்டூரிலிருந்து வந்து தலைமை ஏற்று நடத்தி கொடுத்தார். இதற்கு முன்னிலை வகித்தவர் கவிஞர் கோ சத்தியமூர்த்தி அவர்கள் புதுச்சேரியிலிருந்து. கவிஞர் த தமிழ் பூங்குன்றன் மஸ்கட்டிலிருந்து கலந்து கொண்டார்.
கவிஞர் ப. நித்யஸ்ரீ, கவிஞர் சுஜாதா சரவணன் புதுச்சேரி, கவிஞர் காஞ்சனா புதுச்சேரி, கவிஞர் சி. அருள்பூசணி, கவிஞர் நெல்லை மு. மேனகா, கவிஞர் எழில்மாயோன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மூன்று அமர்வுகளுக்கு பிறகு கவிஞர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. மிகச் சிறப்பான முறையில் புதுவை புவனா அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். உணவு இடைவேளைக்கு பிறகு நான்கு மற்றும் ஐந்தாம் அமர்வுகள் நடைபெற்றது. நான்காம் அமர்விற்கு தலைமை ஏற்றவர் கவிஞர் கலா வாசு, முன்னிலை வகித்தவர் கவிஞர் அருணாதேவி. அவர்களைத் தொடர்ந்து கவிஞர் சிவகாமி கரூர் இதில் கலந்து கொண்டார். ஐந்தாம் அமர்விற்கு தலைமை வகித்தவர் கவிஞர் மணிமொழி செல்வன். அதைத் தொடர்ந்து முன்னிலை வகித்தவர் மருத்துவர் எழிலரசன். இதில் கவிஞர் ப. நித்யா கரூர், கவிஞர் குழ குவளை நாவழகன், செவிலியர் விஜய சாமுண்டேஸ்வரி, கவிஞர் கடல் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து நூல்கள் வெளியிடப்பட்டது. முதலில் முகங்கள் ஆறு என்னும் ஆறு கவிஞர்கள் எழுதிய நூல் வெளியிடப்பட்டது. முதல் பிரதி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பவானி ஆசிரியர் அவர்களின் கணவர் தனஞ்சயன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சங்கப்பூக்கள் தொகுதி ஐந்து வெளியிடப்பட்டது. முகங்கள் ஆறு நூலிற்கு சிறகை விரி என்று பெயரிடப்பட்டிருந்தது. சங்கப்பூக்கள் தொகுதி ஐந்திற்கு சித்திரச் சோலைகளே என்று பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகள் தலைப்பாக வைக்கப்பட்டு சிறப்பாக இருந்தது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சிறப்பு செய்யப்பட்டனர். சிறப்புரை திரு we. Kaliyaperumal அவர்கள், இயக்குனர் கலை பண்பாட்டுத்துறை புதுச்சேரி அவர்களால் வழங்கப்பட்டது. வாழ்த்துரை கலைமாமணி வி. முத்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயல்கள் பற்றியும் தமிழின் பெருமைகளை பற்றியும் மிகச் சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கினார். பின் புதியதோர் உலகம் செய்வோம் பன்னாட்டு கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு மூன்று பரிசு பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் புத்தகம் வழங்கப்பட்டது. மற்றவர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஜெர்மன் வானொலி கவிதைக்களம் நிகழ்ச்சியில் மூன்று நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. கவியரங்கத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கவித்தென்றல் விருது என்னும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பாவேந்தர் பாரதிதாசன் என்னும் அமைப்பை நடத்தும் கடல் நாகராஜன் அவர்களுக்கு அவர்கள் சேவையை பாராட்டி தமிழ் பணிச்செம்மல் விருது வழங்கி அவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. புதுச்சேரி படைப்பாளி இயக்கத்தைச் சார்ந்த ஆறு செல்வம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கவிஞர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி தமிழ் மாமணி திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்தார்கள். புலவர் கா. மு. கலைமணி ஆசிரியை அவர்களின் பெயரில்
தாய் என்ற தலைப்பில் கவிதைப் போட்டி.
நடத்தப்பட்டது. அதில் பங்கு பெற்றவர்களுக்கு புலவர் கா. மு. கலைமணி ஆசிரியை நினைவு விழா தமிழ் கவிதை போட்டியின் சிறப்புச் சான்றிதழ் அதன் தலைவரான தமிழ்ச்செம்மல் முனைவர் இரா. சஞ்சீவிராயன் அவர்களால் மருத்துவர் எழிலரசன் சஞ்சீவி ஆயுர்வேத மருத்துவமனை பண்ருட்டி அவர்கள் வழங்கினார்கள்.
தேநீர் மற்றும் தின்பண்டம் வழங்கப்பட்டது. இறுதியாக நன்றியுரை கவிஞர் விசாலாட்சி அவர்கள் மிகச்சிறப்பாக நிறைவு செய்து வழங்கினார்கள். நேரம் அதிகமாக இருந்ததால் நிகழ்ச்சிகள் அனைத்தும் செவ்வனே சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சகோதரர் கோவு தட்சிணாமூர்த்தி மற்றும் கவிஞர் கன்னித்தமிழ்தாசன் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கினர். புதுவை புவனா அவர்கள் இந்நிகழ்வினை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். அவர்களோடு இணைந்து கவிஞர் து பவானி அவர்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்தார். இதை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடக்க உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பிலும் விழா குழுவினர் அனைவரின் சார்பிலும் வாழ்த்துக்கள்
தெரிவித்துக் கொள்கிறார்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா புதுவையில் பாவேந்தருக்கு விழா எடுத்தது ஊடகங்களில் மட்டுமல்லாமல் பல்வேறு நாளிதழ்களிலும் வெளிவந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறாக புதுவையில் பாவேந்தர் பாரதிதாசனை பாராட்டி அவர்களுக்கு விழா எடுக்கப்பட்டது. இப்பொழுது இதனைத் தொடர்ந்து வானிலை அறிக்கையை பார்ப்போம். வானிலை அறிக்கை மனதை குளிர்விக்கும் வண்ணம் இல்லை. புயலுக்கு வழங்கியது போல ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட், சிகப்பு அலர்ட் என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆரஞ்சு அலர்ட் வழங்கப்பட்ட மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், கரூர், ஈரோடு, நாமக்கல், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், திருச்சி, திருப்பூர், கோவை ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு வெப்ப அலைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நீலகிரி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. புதுவையில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக வெப்பம் தகிக்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கையை நிறைவு செய்து கொள்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நன்றி.